பிரியமானவர்களே, இந்த Jesus calling டிவியின் எக்கால சத்தம் நிகழ்ச்சியில் உங்களை வரவேற்கிறோம். இன்று இந்த எக்கால சத்தம் நிகழ்ச்சியிலே இந்த பூமியிலே எத்தனையோ ராஜாக்களோ எத்தனையோ ஜாம்பவான்களோ பிறந்து மரணத்தை தழுவி இருந்தாலும் அவர்களுடைய மரணத்தில் சம்பவிக்காத சில சம்பவங்கள் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் சம்பவித்தது. சில மர்மமான, சில ரகசியமான, சில அதிர்ச்சி ஆச்சரியமான சில சம்பவங்கள் இயேசுவின் மரணத்திலே சம்பவித்தது. அந்த சம்பவங்கள் என்ன என்பதனை பற்றியும் அதன் மர்ம ரகசியங்களை பற்றியும் இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்க்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரிப்பதற்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய அந்தகாரம், அதாவது கூர் இருள் உண்டானது என்று மத்தேயு 27வது அதிகாரம் 45வது வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். 6ஆம் மணி நேரம் தொடங்கி 9ஆம் மணி நேரம் வரை சரியாக 3 மணி நேரம் இந்த அந்தகாரம் நீடித்தது என்று வேதாகமத்திலே நாம் வாசிக்கிறோம். யூதர்கள் நம்முடைய காலையில் 6 மணியைத்தான் அவர்கள் 1 மணி என்று சொல்லுவார்கள். அப்படியானால் நம்முடைய 12வது மணி நேரம் தொடங்கி 3 மணி வரை, அதாவது பிற்பகல் 12 மணி தொடங்கி 3 மணி வரை இந்த அந்தகாரம் நீடித்தது. இதை 3 சுவிசேஷகர்கள் எழுதினார்கள். மத்தேயு 27வது அதிகாரத்திலும், மார்க்கு 15வது அதிகாரம் 33வது வசனத்திலும், லூக்கா 23வது அதிகாரம் 44, 45வது வசனங்களிலும் சொன்னார்கள். யோவான் இந்த அந்தகார நிகழ்ச்சியை பற்றி தன்னுடைய சுவிசேஷத்தில் எழுதவே இல்லை. இயேசுவின் மரணத்தில் ஏற்பட்ட அதே கார் இருளை, அந்தகாரத்தை போல பழைய ஏற்பாட்டிலும் ஒரு அந்தகாரம் ஏற்பட்டது என்று நாம் வாசிக்க முடிகிறது. எகிப்தின் பாடுகளிலிருந்து இஸ்ரவேல் ஜனம் கானான் தேசத்தை நோக்கி புறப்படுவதற்கு முன்பாக யாத்திராகமம் 10வது அதிகாரம் 22வது வசனத்திலே மோசே வானத்திற்கு நேராக கையை நீட்ட 3 நாட்கள் அந்தகாரம் ஏற்பட்டது என்று வாசிக்கிறோம். இந்த 3 நாட்களும் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி அந்தகாரத்தில் இருந்து வெளியே வந்தவுடனேயே அவர்களுக்கு ஒரு சுதந்திரமான நல்ல ஒளியான வாழ்க்கை கிடைத்ததோ, அதுபோல இயேசு கிறிஸ்துவும் 3 மணி நேரம் இந்த அந்தகாரத்திற்கு போய்விட்டு வெளியே வந்தபோது மனு குலத்திற்கு ஒரு பெரிய ரட்சிப்பும் பெரிய ஒளியும் வந்தது என்பதனை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த அந்தகாரத்தை பற்றி இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே தீர்க்கதரிசிகள் சொன்னார்கள். ஆமோஸ் இயேசு கிறிஸ்துவின் 750 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஒரு தீர்க்கதரிசி. ஆமோஸ் 8வது அதிகாரம் 9வது வசனத்திலே, அந்நாளிலே மத்தியானத்தில் சூரியனை அஸ்தமிக்க பண்ணி பட்டா பகலில் தேசத்தை அந்தகாரம் பண்ணுவேன் என்று தேவன் சொல்வதாக சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவின் 750 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த ஏசாயா தீர்க்கதரிசி தன்னுடைய புஸ்தகத்திலே 13வது அதிகாரம் 10வது வசனத்திலே வானத்தின் நட்சத்திரங்களும் ராசிகளும் ஒளிகொடாதிருக்கும், சூரியன் உதிக்கையிலே இருண்டு போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் 600 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த எசேக்கியேல் தீர்க்கதரிசி தன்னுடைய புஸ்தகத்தின் 32வது அதிகாரம் 8வது வசனத்திலே வான ஜோதியான விளக்குகளை அணைத்து அந்தகாரத்தை வரப்பண்ணுவேன் என்று தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக தீர்க்க தரிசனங்களின் படிதான் இந்த அந்தகாரம் ஏற்பட்டதை நாம் காண முடிகிறது. இரண்டாவது மிகப்பெரிய மர்மமான சம்பவமாக தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது என்று பார்க்கிறோம். இது மத்தேயு 27வது அதிகாரம் 51வது வசனத்திலும், மார்க்கு 15வது அதிகாரம் 38வது வசனத்திலும், லூக்கா 23வது அதிகாரம் 45வது வசனத்திலும் திரைச்சீலை கிழிந்த சம்பவம் காணப்படுகிறது. மூன்று சுவிசேஷகர்கள் சொன்னார்கள், ஆனால் இதையும் யோவான் சொல்லாமல் விட்டுவிட்டார். மார்க்கு 15:38 தேவாலய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரை இரண்டாக கிழிந்தது என்று வாசிக்க முடியும். இந்த தேவாலயம் என்று சொன்னது சாலமோன் கட்டிய அந்த ஆலயத்தை பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் இடித்து போட்டு தரைமட்டமாகி விட்டு போய்விட்டார். அதற்கு பிறகு ஏரோது மகா என்று சொல்கிறதான ராஜா கட்டிய ஆலயம்தான் இந்த திரைச்சீலை காணப்படுகிற அந்த ஆலயமாக இருந்தது. தேவன் மோசேயிடம் சொன்னபடிதான் இந்த ஏரோது ராஜாவும் பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் என்று மூன்றாக பிரித்து ஆலயத்தை கட்டியிருந்தான். பரிசுத்த ஸ்தலத்திலே எல்லா ஆசாரியர்களும் போக முடியும். ஆனால் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே கிருபாசனம், உடன்படிக்கை பெட்டி, ஆரோனின் கோல், மன்னா பாத்திரம், மோசேயின் கற்பலகை, இப்படிப்பட்டதான காரியங்கள் அங்கே உள்ளே இருப்பதனாலும் தேவன் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் எல்லா ஆசாரியர்களும் வரக்கூடாது, ஒரு ஆசாரியன் மட்டும்தான் வருடத்தில் ஒரு முறை 7ஆம் மாதம் 10ஆம் தேதியில் மட்டும்தான் உள்ளே வர வேண்டும் என்று தேவன் மோசேக்கு கட்டளை கொடுத்திருந்த காரணத்தினால் வருடத்தில் ஒரு நாள் மட்டும் போகக்கூடிய இடமாக, அதுவும் ஒரே ஒரு மகா ஆசாரியன் போகக்கூடிய இடமாக இந்த மகா பரிசுத்த ஸ்தலம் இருந்தது. இந்த பரிசுத்த ஸ்தலத்திற்கும் மகா பரிசுத்த ஸ்தலத்திற்கும் இடையிலே ஒரு திரை காணப்பட்டது. அதுதான் கிழிந்தது என்று சொல்லப்படுகிறதான இந்த திரைச்சீலை. இந்த திரைச்சீலையானது 4 நூல்களால் தைக்கப்பட்டிருந்தது என்பதனை நாம் காண்கிறோம். யாத்திராகமம் 26:31 சொல்லப்படுகிறது, இளநூல், இரத்தாம்பர நூல், சிவப்பு நூல், பஞ்சு நூல் என்று சொல்லப்படுகிற 4 நூல்களால் இது நெய்யப்பட்டிருந்தது. அதாவது 4 நூல்கள் என்பது மத்தேயு சுவிசேஷம், மார்க்கு சுவிசேஷம், லூக்கா சுவிசேஷம், யோவான் சுவிசேஷம். இந்த 4 சுவிசேஷங்களின் நிழலாக அந்த திரைச்சீலை இருந்ததை நாம் பார்க்க முடியும். வருடத்திற்கு ஒரு முறை 7ஆம் மாதம் 10ஆம் தேதியில் தலைமை ஆசாரியன் மட்டும் தேவன் இறங்கக்கூடிய அந்த கிருமாசனத்தின் பக்கத்தில் போக முடியும். இந்த தேவன் இறங்கும் இடத்தில் தேவனுக்கு பக்கத்தில் வேறு யாரும் போக முடியாத ஒரு சூழ்நிலை அந்த நியாயப்பிரமாண காலத்திலே காணப்பட்டது. இயேசுவின் மரணத்தால் அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. இன்று பரிசுத்த ஸ்தலத்தில் கிருபையின் கால விசுவாசிகள் யாராக இருந்தாலும் போய் நின்று அந்த இடத்திலே பிரசங்கங்களை பண்ண முடியும். இதற்காக தான் தேவன் மரணத்தில் அந்த திரைச்சீலை கிழிக்கப்பட்டது. மூன்றாவது, இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் நடந்த மிகப்பெரிய மர்மமான அதிர்ச்சியான ஒரு சம்பவமாக பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது என்பதனை மத்தேயு 27வது அதிகாரம் 51வது வசனத்தில் பார்க்க முடியும். பூமி அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இதை மத்தேயு சுவிசேஷகன் மட்டுமே இதை எழுதியுள்ளார். தற்பொழுது இந்த பூமி அதிர்ச்சி சம்பவத்தை ஆராய்ச்சி செய்த கேரி ஹேபர்மாய், மைக்கேல் லிகானோ என்று சொல்லப்படுகிறதான இரண்டு பூமி ஆராய்ச்சியாளர்கள், சாஸ்திர நிரூபணர்கள் 2012 வருடத்திலே ஆராய்ச்சி செய்தபோது சரியாக 2020 வருடங்களுக்கு முன்பாக இந்த இடத்திலே இரண்டு பெரிய பூகம்பங்கள் நடந்ததாக, பூமி அதிர்ச்சிகள் நடந்ததாக ரிப்போர்ட் செய்கிறார்கள். அதாவது இயேசு கிறிஸ்து இறந்த உடனேயும் இந்த பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது, இயேசு கிறிஸ்து உயிர்த்த உடனேயும் பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது என்று இந்த வேதாகமத்திலே காணப்படுகிறது. அப்படியானால் அந்த இரண்டு பூமி அதிர்ச்சியும் நடந்த உண்மைகளை இப்பொழுது சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் தெளிவாக சொல்லுகிறார்கள். இயேசு கிறிஸ்துவின் மரணத்தில் நடந்த வேறொரு அதிசய சம்பவமாக இயேசு கிறிஸ்து பாதாளத்தில் போய் பிரசங்கித்தார் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது 4 சுவிசேஷகர்களும் இந்த விஷயத்தை எழுதவில்லை. பேதுரு தன்னுடைய நிரூபத்தில் இதை எழுதினார். 1 பேதுரு 3:19 வாசிக்கும் போது அந்த ஆவியிலே போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று எழுதியிருக்கிறார். இயேசு வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் மத்தேயு 12:40 யோனா பெரிய மீனின் வயிற்றில் 3 நாள் இருந்தது போல மனுஷகுமாரனும் 3 நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று சொன்னார். பவுல் எபேசியருக்கு எழுதின நிருபத்தில் 4வது அதிகாரத்தில் பாதாளத்தில் இயேசு கிறிஸ்து இறங்கினார் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு 1000 வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்த தாவீது ராஜா தன்னுடைய 24வது சங்கீதம் 9வது வசனத்திலே வாசல்களை தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று இயேசு கிறிஸ்து பாதாளத்திற்குள் போகக்கூடிய சம்பவத்தை தெளிவாக தீர்க்க தரிசனமாக சொன்னார். இயேசு கிறிஸ்து பாதாளத்தில் போய் அங்குள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று 1 பேதுரு 3:20 வாசிக்கிறோம். அந்த ஆவிகள் எந்த ஆவிகள் என்று சொன்னால், பூர்வ காலத்தில் நோவாவின் பேழையை ஆயத்தம் பண்ணும் போது தேவன் நீடிய பெருமையோடு காத்திருந்த போது கீழ்ப்படியாமல் போன ஆவிகள். அதாவது கீழ்ப்படியாமல் போன ஆவிகளுக்கு தான் இயேசு கிறிஸ்து போய் பிரசங்கம் பண்ணினார். அவர் நியாய தீர்ப்பை பற்றி பேசினாரா, வருகையை பற்றி பேசினாரா என்பது வேதாகமத்தில் தெளிவாக சொல்லப்படவில்லை என்றாலும் இயேசு கிறிஸ்து பேசியது கீழ்ப்படியாமல் போன ஆவிகளிடம். ஐந்தாவது நடந்த மிகவும் ஆச்சரியமான ஒரு சம்பவம், இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த போது அவர் மட்டும் உயிர்த்தெழவில்லை, அநேகர் உயிர்த்தெழுந்தார்கள் என்று இந்த வேதாகமத்தில் நாம் பார்க்க முடியும். மத்தேயு 27வது அதிகாரம் 52வது வசனத்திலே கல்லறைகள் திறந்தது, நித்திரை அடைந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் எழுந்திருந்தது என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். மற்ற 3 சுவிசேஷகர்களும் இந்த விஷயத்தை சொல்லவில்லை. அப்படியானால் அநேக பரிசுத்தவான்கள் உயிரோடு எழுந்தினார்கள். இவர்கள் யார்? நிச்சயமாக பாதாளத்தில் போய் பிரசங்கித்த அந்த ஆவிகள் அல்ல உயிரோடு எழும்பி வந்த பரிசுத்தவான்கள். பாதாளத்தில் போய் இயேசு பிரசங்கித்தது நோவாவின் காலத்தில் கீழ்ப்படியாமல் போன ஆவிகளிடம். அப்படியானால் உயிரோடு எழும்பியவர்கள் யார்? இயேசு கிறிஸ்து தான் வாழ்ந்து கொண்டிருந்த காலங்களில் யோவான் 8வது அதிகாரம் 56வது வசனத்தில் சொன்னார், உங்கள் பிதா ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், கண்டு களி கூர்ந்தான் என்று சொன்னார். யோபு 19வது அதிகாரம் 26வது வசனத்திலே யோபு தீர்க்க தரிசனமாக ஒரு காரியத்தை சொல்கிறார். இந்த என் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பும் நான் என் மாமிசத்திலிருந்து அவரை காண்பேன். அதாவது இயேசு கிறிஸ்துவை காண்பேன் என்று பரிசுத்தவானாகிய யோபுவும் சொல்கிறார். எசேக்கியேல் 37:13 வாசிக்கும் போது, என் ஜனங்களே, நான் உங்கள் பிரேத குழிகளை திறந்து உங்களை உங்கள் பிரேத குழியிலிருந்து எழும்ப பண்ணும்போது நான் கர்த்தர் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்று பரிசுத்தவான்களை பார்த்து சொல்கிறார். இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுப்பியது நிச்சயமாக காவலில் வைக்கப்பட்ட அந்த நோவாவின் காலத்து ஆவிகளை அல்ல, பரிசுத்தவான்களை என்பது நாம் இந்த வசனங்களின் மூலம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அவர்கள் எப்பொழுது உயிர்த்தெழுந்தார்கள் என்று கேட்டால் மத்தேயு 27:53 பதில் சொல்கிறது, அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறையை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். இயேசு கிறிஸ்து மரணத்தில் நடந்த அடுத்த ஆறாவது சம்பவமாக, மிகப்பெரிய மர்மமான சம்பவமாக, இயேசு கிறிஸ்து உயிர்த்ததும் கல்லை புரட்டிவிட்டு ஒரு தூதன் அதன் மேல் ஏறி உட்கார்ந்தான் என்று வாசிக்கிறோம். இந்த கல் புரட்டப்பட்டு தூதன் ஏறி உட்கார்ந்த சம்பவத்தை மத்தேயு மட்டுமே தன் சுவிசேஷத்தில் சொன்னார். மத்தேயு 28வது அதிகாரம் 2வது வசனத்திலே, பூமி அதிரும்படியாக கர்த்தருடைய தூதன் கல்லை புரட்டி அதன் மேல் உட்கார்ந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அங்கிருந்த காவலர்கள் எல்லாம் செத்தவர் போல ஆனார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அதில் இருந்த தூதன் மகதலேன் மரியாளிடமும் மற்ற மரியாளிடமும் இயேசு இங்கே இல்லை என்பதனை சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து பிறக்கும் போது இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று ஒரு தூதன் தான் இந்த பூமிக்கு வந்து சொன்னான். அவர் உயிர்த்த உடனேயே அவர் உயிர்த்து விட்டார் என்பதனையும் ஒரே ஒரு தூதன் தான் சொன்னான். ஆனால் வேதாகமத்தின் இன்னொரு மர்மமாக அவர் பரமேறி போனதை இரண்டு தூதர்கள் சொன்னார்கள். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, வானத்திற்கு உங்கள் கண்பின் முன்பாக ஏறி போன அதே இயேசு திரும்ப வருவார் என்று அந்த இரண்டு தூதர்கள் சொன்னார்கள். அப்படியானால் ஒரு தூதன் சொன்ன காரியங்கள் நடந்தது என்று சொன்னால், தேவ பிள்ளைகளை, இரண்டு தூதர்கள் தேவன் இன்னும் மீண்டும் இந்த பூமிக்கு வருவார் என்று சொன்ன சம்பவம் நிச்சயமாக நடக்கும். அவரது வருகைக்காக நாம் காத்திருப்போம் என்று இந்த நிகழ்ச்சியின் வழியாக நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். நமது அடுத்த நிகழ்ச்சியாக, இயேசு கிறிஸ்து பூமியிலே இருந்தபோது எத்தனையோ ஆண்களும் எத்தனையோ பெண்களும் அவரை தொட்டார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து வந்து நின்ற போது இந்த மகதலேன் மரியாள் போய் தொட போகும்போது, மரியாளே என்னை தொடாதே என்று சொல்கிறார். மகதலேன் மரியாளிடம் ஏன் என்னை தொடாதே என்று சொன்னார்? இந்த மகா மர்மத்தை பற்றி அடுத்த நிகழ்ச்சியிலே நாம் அலசி ஆராய இருக்கிறோம். எங்களுடைய வேதாகம ஆராய்ச்சிகளையும் வேதாகம மர்மங்கள் ரகசியங்களையும் முழுவதுமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாங்கள் அநேக CSI சர்ச்சைகளிலும் பெண்டேகாஸ்ட் சர்ச்சைகளிலும் லுத்தரன் மற்றும் சால்வேஷன் ஆர்மி மற்றும் பல சர்ச்சைகளிலும் கொடுக்கக்கூடிய தெய்வ செய்திகளின் வாயிலாக எங்களது இவாஞ்சலிஸ்ட் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிறதான இன்னொரு சேனலில் நீங்கள் காணலாம் என்பதனை இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறோம். மீண்டும் ஒருமுறை Jesus calling மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.